Hello everyone, Assalamu alaikum, welcome back to our channel Mickey Sisters.
Hello everyone, Assalamu alaikum, welcome back to our channel Mickey Sisters. வந்தா சமையல் எஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம்.
போனா சொதப்பல். ஆமா, அது ஒரு கிரேவி மாதிரி, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
எஸ், ஆமாம், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு எதில் பார்த்தேன், நானாக கண்டுபிடிச்சதே இல்லை பார்த்தா எனக்கு தெரியல. ஆனால் நான் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, அதான் நம்ம வீடியோவில் போட்டுடலாமேன்னு சொல்லிட்டு இப்போ செய்வோம்.
செய்ய போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா?
ஓகே, என்னன்னு சொல்லிடு நீ.
Chow chow gravy, chow chow வச்சு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம்.
ஆ,
இது சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணால் சைட் டிஷ் வச்சுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க, அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும். எஸ், ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே.
ஓகே, ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்துட்டு ஒரு கடாய் வந்து வச்சுருக்கேன் அடுப்பில். ஓகே, கடாய் ஆன் பண்ணிடலாமா? ஆன் பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா ஹீட் ஆன உடனே வெங்காயத்தை போட்டுடணும்.
இவ்வளோ என்ன போதுமா?
போதும்.
ஓகே, ஒரு சௌ சௌ தானே.
ஒரே ஒரு சௌச்சௌ தான் எடுத்துருக்கேன். இதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இல்லைன்னா சின்ன சைஸ் வெங்காயம் ரெண்டு.
நாங்கள் இன்னைக்கு வந்து
சின்ன சைஸ் எடுத்திருக்கோம்.
சின்னதாக 2 வெங்காயம் எடுத்துருக்கோம்.
எஸ், ஸ்லைஸாக வெட்டி இப்படி வதக்கணும். நல்லா அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கணும்.
நம்ம சப்பாத்திக்கு எக் கிரேவிலாம் பண்ணுவோம்ல, எக் ஸ்டஃபிங் மாதிரி, அந்த மாதிரி தானே எப்படி கண்டுபிடிச்சேன்.
ஆமாம், அந்த மாதிரி நல்லா வதக்கணும்.
ஓகே, இப்போ வந்து பாருங்க, ஆனியன் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறிடுச்சு.
இப்போது இதில் வந்து நம்ம வச்சு இப்போ இதில் நம்ம வந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
சீக்கிரமாக வதங்கினா நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
டிப்ஸு சைட்லேயே இனிமேல் டிப்ஸு கொடுப்போம்.
எஸ்,
நல்லா வதக்கிடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினோடனே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இஞ்சி பூண்டு அந்த வாசனை போயிடுச்சு.
ஓகே,
இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி தான் கொஞ்சம் கிரேவி கொடுக்கும் நமக்கு, அதனால ரெண்டு ஆட் பண்ணிட்டேன். நல்லா வதக்கி விடு. தக்காளி வதங்குறதுக்கு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடு, சீக்கிரமாக வதங்கிடும்.
ஆமாம்,
இல்லைன்னா இப்படிதான் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது எத்தனை தக்காளி?
ரெண்டு பெரிய தக்காளி சொல்லிட்டேனே.
திருப்பி சொன்னால் குறைஞ்சிருவியா? எனக்கே மறக்குது, வியூவர்ஸ்க்கு மறக்காது.
அவங்களுக்கு மறக்காதுடி, உனக்கு தாண்டி மறக்கும். மஞ்சத்தூள் அண்ட் மிளகாய்த்தூள்.
ஓகே, இப்போ இதில் கொஞ்சம்
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
மஞ்சள் தூள் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள்.
ம்.
மிளகாத்தூள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா காரம் கம்மியாக இருந்தால் தான் வீட்டில் எல்லாம் சாப்பிடுவாங்க. சிக்கன் 65 மசாலா இது ஒரு,
ஓ, அது ஹோம் மேடு.
ஆமாம், ஹோம் மேட் இது ஆக்சுவலி.
ஆமாம், அதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் அடுத்தது
ஆமாம், ரெசிபி வேணும்னா கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் வந்துட்டு அதோட ரெசிபியை சொல்லுவோம். முதல்ல கமெண்ட்டை போடுங்க.
நாங்களே செஞ்சவங்கள்ட்ட தான் கேட்டு சொல்லணும். ஆக்சுவலாக அது வந்து எங்கள் அக்கா தான் செஞ்சு கொடுத்தாங்க.
ம்,
அதனால் நாங்கள் உங்களுக்காக எப்படி கேட்டு சொல்லிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எதில் ஆட் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிக்கன் 65லாம் வேற லெவலில் இருக்குது, செமையாக இருக்குது.
எஸ் எஸ், ஆமாம்.
ரெசிபி என்ன கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Fish fry, chicken fry, mutton fry, எல்லா ஃப்ரை இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம்.
ஆமாம், ஓகே. இப்போ வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு இப்போ இல்லை நம்ம சௌ சௌ ஒன்று ஒன்று சீச்சு வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சவுச்சை வந்து கிரேட் பண்ணி தான் போடணுமா?
ஆமாம், கண்டிப்பாக அது கிரேட் பண்ணி தான் போட்டாகணும் இந்த ரெசிபிக்கு. இந்த மாதிரி நல்லா கிரேட் பண்ணி அந்த தண்ணியை விட்டுறாதீங்க, அதுதான் சத்து. இந்த தண்ணியை சேர்த்துருங்க. நல்லா வதக்குடி.
ம். இது நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு
இதுலேயே வந்துட்டு நல்லா வெந்துடும்.
அது ஆல்ரெடி நம்ம அதை வந்து கிரேட் பண்ணி வேற போட்டிருக்கோம்.
கிரேட் பண்ணியிருக்கனால
அதனால ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடும்.
இது வந்து கொஞ்சம் நல்லா அரை வேக்காடாக வெந்த சமயத்தில் வந்து நம்ம இதில் வந்து முட்டை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு முட்டை, ஓகே, ரெண்டு முட்டை.
டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நிறைய கிரேவி வந்த மாதிரி இருக்கும்.
இது சௌச்சோ தான் இல்லை சேர்ந்துருக்குன்றது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ரெசிபி ரொம்ப சூப்பராக இருக்கும். சௌச்சோலாம் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, செம்மையாக இருக்கும்.
ம். எப்போ பாரு சவு சவு கூட்டு பொரியல் அப்படியே செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக.
இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க, இல்லை சாம்பாரில் போட்டிருக்கலாம். இது வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும்.
ம்.
ஓகே, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க நீங்களே.
நல்லா அந்த பபுள்ஸ் இதில் வந்திருக்கு. நல்லா அந்த பபுள்ஸ் வந்திருக்கு. இப்போ நல்லா கொஞ்சம் ஹாஃப் குக் ஆயிடுச்சு.
இப்போ வந்து எஸ், நடுவில் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி விடு.
நடுவுலையா?
ஸ்லோ பண்ணிட்டு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம்.
சீக்கிரம் அடிக்கடி வந்து உழுந்துட்டு
ஓகே, ரெண்டு முட்டை. இது வந்துட்டு நல்லா இது பண்ணும், கொத்தி விடணும் நம்ம. இப்போ இல்லை, இப்போ இல்லை.
இப்படியா? மூடி வச்சிடலாமா? இப்போ நம்ம வந்து ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஓகே.
தேடு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூடி வச்சுட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த ரெசிபி ரெடி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக சட்டு சட்டுன்னு செஞ்சிடலாம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தயவு செஞ்சு சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் நிறைய ஐடியாஸ்லாம் யோசிச்சு வச்சிருக்கோம். அது எல்லாமே நாங்கள் வந்துட்டு போடுறோம்.
இதுக்கப்புறம் எங்கள் சேனல் ரொம்ப இருக்கிறத விட நாங்கள் இன்னும் நிறைய க்ரியேட்டிவாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு கொடுக்கணும், என்டர்டைன்மெண்ட் இருக்கு நிறைய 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 யோசிச்சு வச்சுருக்கோம்.
எஸ் எஸ், கண்டிப்பாக
அடுத்தடுத்து நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம், அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம் வீடியோஸ். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், சரி, இப்போ நம்ம
ஓகே, இப்போ இந்த முட்டை வெந்திருக்கும், நம்ம வந்து வீடியோக்கு போகலாம்.
அவங்கள்ட்ட கெஞ்சினதில் முட்டை வெந்திருக்கும்.
ஓகே, பார்த்து. ஓகே, நல்லா எப்படி வேகுது பார்த்தீங்கன்னா, இந்த முட்டை அப்படியே நல்லா வெந்து இது மாதிரி வரும்.
பொடி மாஸ் மாதிரி வரும்ல, இப்போ பாருங்க சைடெல்லாம்
பொடி பொடியாக வராது, பட் இது மாதிரி வரும்.
தடி தடியாக வருமா? இது பண்ணவா?
ஓகே பண்ணு.
இப்படிதானே?
பொறுமையாக பண்ணு, அப்படியே முட்டையே தெரியாமல் பண்ணு. நல்லா இப்படி பொறுமையாக முட்டை வேக வேக இப்படி திருப்பி விட்டிங்கன்னா இந்த பீஸ் உங்களுக்கு கிடைக்கும், முட்டையோட பீஸ் சாப்பிடும்போது.
முட்டையும் இதுவும் சேர்ந்து கலந்துரும்.
ஆமாம்,
ஐ மீன் முட்டை தொக்கு மாதிரி, முட்டை தொக்கு மாதிரி.
கண்டிப்பாக இந்த முட்டை தொக்கு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சவுச்சோ சேர்த்துருக்கிறதே தெரியாது. நல்லா சுருள கிண்டி விட்டுடணும்.
அவ்வளோதானே?
இல்லை, இன்னும் நல்லா இது வந்து கொஞ்சம் சத சதன்னு இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா ட்ரை ஆகணும். இந்த சவுச்சோவில் உள்ள ஈரப்பதம்
சத சதன்னு இருந்தா உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லு.
நல்லாவும் இருக்காது. ஓகே, இப்போ வந்து
பாருங்க எப்படி வேர்க்குது, சொட்ட சொட்ட சமைக்கிறோம்.
ஆல்மோஸ்ட் நம்ம டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா ட்ரை பண்ணி கூட ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சவ் சவ் முட்டை கிரேவி ரெடி. என்ன எல்மி, இது சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாமா?
சூப்பர். ஸ்மெல்லு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு. இது சப்பாத்தி மட்டும் இல்லை, தோசை,
ரைஸ் அதெல்லாம் சப்பாத்தி மட்டும் இல்லை, தோசை சப்பாத்தி.
சப்பாத்தி.
ஓகே, ரைஸ்லேருந்து எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதை அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருங்க சப்பாத்திக்கெல்லாம்.
இது நிஜமாக நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இவ செஞ்சு தந்திருக்கா எங்களுக்கு. சூப்பராக இருக்கும், நிஜமாக சான்ஸே இல்லை.
ஆமாம்,
இது சௌ சௌன்னா நம்பவே முடியாது உண்மையிலேயே, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
எஸ்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம ஏதோ ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, முடிஞ்சிச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சௌ சௌ எக் மசாலாவா?
ரெடி. எஸ்,
Chow chow egg gravy
ஏதோ ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்க.
ready.
நல்லா இருக்கா?
கண்டிப்பாக செம்மையாக இருக்கு.
ஸ்மெல்லு செம்மையாக இருக்குல்லடி.
ஆஃப் பண்ணிடுவா? ஓகே, இப்போ இதில் லைட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, chow chow முட்டை கிரேவி.
ஓகே, சூடான சுவையான சவ் சவ் முட்டை கிரேவி ரெடி.
ஓ, செம்ம ஸ்மெல்லு மூக்கு கிட்ட வச்சுட்டு ஏறுது.
ம் ம்
இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஓகே, இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட
ஓகே, நெக்ஸ்ட் வந்து நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம்.
yes, until then bye from Mickey Sisters.
Bye bye. Yes.
Bye bye.